கருணாநிதி குடும்பத்தின் பிறவி குணங்களான சூது, வஞ்சகம், வயிற்றில் அடிப்பது உள்ளிட்டவை உதயநிதி ஸ்டாலின் வரை தொடர்வதாக திரையுலக பிரபலங்கள் கதறுகிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் மக்களின் செல்வாக்கை கண்டு வயிற்றெரிச்சல் அடைந்த கருணாநிதி தனது மூத்த மகன் மூக்க முத்துவை திரைத்துறையில் தள்ளிவிட்டார். வைரம் எது, கூழாங்கல் எது என தரம் பிரிக்க தெரிந்த தமிழ் சினிமா ரசிகர்கள் புரட்சித் தலைவரின் கால் தூசுக்கு கூட மூக்க முத்து இணையாக மாட்டார் என ஓட ஓட விரட்டியடித்தனர். அப்போதும் பாடம் கற்றுக்கொள்ளாத கருணாநிதியின் மற்றொரு வாரிசான மு.க. ஸ்டாலினும் கதாநாயகனாக அரிதாரம் பூசி சின்னத்திரையில் தோன்றினார். அவரது அலங்கோல நடிப்பை அவரது மனைவி துர்காவே சகித்துக் கொள்ளாததால் சின்னத்திரையும் வெள்ளித்திரையும் தப்பித்தது. ஒரு வழியாக கருணாநிதி குடும்பத்திடமிருந்து திரைத்துறை தப்பித்த நிலையில் அவரது பேரனான உதயநிதி கதாநாயகனாக அரிதாரம் பூசி பல ஆயிரம் கோடி ரூபாய் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் திட்டத்தோடு பட தயாரிப்பில் ஈடுபட்டு பிரபல நிறுவனங்களை மண்ணோடு புதைய வைத்தார். அதன் தொடர்ச்சியாக 2018இல் ஏஞ்சல் படத்தில் நடித்த உதயநிதி படப்பிடிப்பு முடியும் தருவாயில் 8 நாட்கள் காட்சி தராமல் மாமன்னனில் நடித்தார். இதனால் 25 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக கூறி தயாரிப்பாளர் ராமசரவணன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி நீதிமன்ற விசாரணையை உதயநிதி தாமதப்படுத்தி வருவதால் தயாரிப்பாளர் ராமசரவணனின் குடும்பமே நடுத்தெருவுக்கு வரும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக படக்குழுவினர் கதறுகின்றனர். ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ் திரையுலகை ஒட்டுமொத்தமாக கபளீகரம் செய்துள்ள உதயநிதி திரைப்பட தயாரிப்பாளர்களின் உயிரோடும் விளையாடி வருவது தமிழ் திரையுலகின் சாபக்கேடாக மாறிவிட்டது என்கிறார்கள் அவரால் பாதிக்கப்பட்ட திரையுலக பிரபலங்கள்.